மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம். அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாமற் போனால். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஒருவர் செய்த தவறை மன்னிப்பது என்பது மிகச்சிறந்த தெய்வீக பண்பு. ஆனால் அந்த மன்னிப்பு என்பது முழுமையானதாக இருக்க வேண்டும். மேலும் மன்னித்தல் என்பது அன்பின் வெளிப்பாடாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது முழுமையான மன்னிப்பாக இருக்கும். ஒருவரை மன்னித்து விட்டதாக கூறிய பின்னர் அவருடைய தவறுகளை தொடர்ந்து பலருக்கு தெரியப்படுத்தி கொண்டிருந்தால் அது மிகப்பெரிய தவறான செயலாக இருக்கும். யோசேப்பின் சகோதரர்கள் அவருக்கு செய்த அநியாயம் சாதாரணமானதல்ல. இருப்பினும் யோசேப்பு அவர்களை குறித்த மன வருத்தத்தையும் வைராக்கியத்தையும் மனதில் வைத்து கொண்டிருக்கவில்லை. அது மட்டுமின்றி தான் அவைகளை மறந்துவிட்டதை தன் சகோதரர்களுக்கும் தெரிவித்து அவர்களுடைய மனதில் இருந்த பயங்களையும் அகற்றினார். அவருடைய சகோதரர்கள் அவருக்கிழைத்த எந்த அநீதியான காரியங்களையும் அவருடைய அரண்மனையில் ஒருவருக்கும் தெரிவிக்கவில்லை. அது மாத்திரமல்ல, யோசேப்பு அவருடைய சகோதரர்களை மன்னித்தது மாத்திரமல்ல, அவர்களை மரியாதையோடு நடத்தி அன்பு காட்டினார். எனவே தேவ பிள்ளைகளே, இன்று நீங்கள் மற்றவர்களை மன்னிப்பதில் எப்படிப்பட்ட மனநிலையோடு இருக்கின்றீர்கள் என்பதை சிந்தியுங்கள். நீங்கள் மற்றவர்களை மனப்பூர்வமாய் மன்னிக்கவில்லை என்றால் தேவனாகிய கர்த்தரும் உங்களுடைய பாவங்களை மன்னிக்க மாட்டார் என்பதை உணர்ந்து சீர்படுத்திக் கொள்ளுங்கள். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.